தித்திக்குதே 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 நா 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 நா. தித்திக்குதே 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 நா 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 நா.
ரியா, ரியா, உனக்கு எதுவும் இல்லல்ல? ஏன் ரியா அழுதுட்டு இருக்க? அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குதுங்க?
வாடா நல்லவனே, நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பி நாங்களும் இத்தனை நாள் இவள இந்த வீட்ல வச்சிருந்தோம் பாத்தியா? எங்க புத்திய நாங்களே செருப்பால அடிச்சுக்கணும். என்ன இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்க? ச்சே, தேவையில்லாத நேரத்துல இவன் வேற கரெக்டா வந்து தொலைஞ்சிட்டான். இவன் மட்டும் இப்ப வராம இருந்திருந்தான் இவளை இந்நேரமே வீட்டை விட்டு அடிச்சு வெளியே துரத்திருக்கலாம். ச்சே.
அம்மா, என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நான் இல்லாத நேரத்துல என் பொண்டாட்டிய நீங்க எப்படி புடிச்சு வெளியே தள்ளலாம்? என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா?
என்னது என்னது என்னப்பா சொன்ன? யாருக்கு யாரு பொண்டாட்டி? என்ன எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசிட்டு இருக்கேன். பொண்டாட்டியா பொண்டாட்டி, கல்யாணமே பண்ணாம பொண்டாட்டி எங்க இருந்து வந்துச்சு? கிருஷ்ணா சார், எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நான் இதுக்கப்புறமா இங்க இருந்தா சரி வராது. நான் கிளம்புறேன். உங்களை பார்த்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போனோட்டு தான் இங்க நின்றுட்டே இருந்தேன். இப்ப நான் உங்களை பார்த்துட்டேன். நான் கிளம்புறேன் கிருஷ்ணா சார். இவ்வளவு நாள் வரை என்ன பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. நான் கிளம்புறேன்.
என்ன பேசிட்டு இருக்க ரியா?
ப்ளீஸ் கிருஷ்ணா சார், என்னால உங்க குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாம். ஏற்கனவே எல்லார்கிட்டயும் சண்டை போட்டு தான் என்ன இந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்தீங்க. வேண்டாம் கிருஷ்ணா சார், வேண்டாம். என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம். நான் கிளம்புறேன். கிளம்புறேன் கிளம்புறேன்னு தான் சொல்றா, ஆனா போய் தொலைய மாட்டேங்கிறாளே. மீனாட்சி, இங்க பாத்தியா? நம்ம முன்னாடியே இவ எப்படி நடிச்சு அப்படியே கிருஷ்ணனை மயக்கிறா பாரு. ஏய் நிறுத்தடி, சும்மா அப்படியே நீலி கண்ணீர் வச்சுட்டு திரியாத. அதான் கிருஷ்ணனை பாத்துட்டல, கிளம்பிட்டே இரு. நீ கிளம்புறியா இல்லை போன கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளவா? அதானே இங்க இவ்ளோ பேர் நிக்கும், இப்பவே இந்த நடிப்பு நடிச்சிட்டு இருக்கா. ஆட்களே இல்லன்னா இவ எப்படிலாம் நடிச்சு நம்ம கிருஷ்ணனை மயக்குவாளோ தெரியல.
அத்தை நிறுத்துங்க. சும்மா தேவையில்லாம ஏதாச்சும் பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் நானும் தேவையில்லாம ஏதாச்சும் பேச வேண்டியதா இருக்கும்.
ஐயோ நிறுத்துங்க கிருஷ்ணா சார், ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் கிளம்புறேன். என்னால உங்க வீட்டுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம். நான் கிளம்புறேன் கிருஷ்ணா சார், நான் கிளம்புறேன்.
என்ன ரியா சும்மா கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க? நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, புரிஞ்சுக்க.
கிருஷ்ணா என்ன சொல்றீங்க?
ஆமாடி, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. நானும் உன்னை லவ் பண்றேன். சும்மா கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லி நீ என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்காத. நான் இதை உன்கிட்ட நேத்தே சொல்லிருப்பேன். சரி, நாளைக்கு சொல்லலாம் நினைச்சு விட்டதுதான் என் தப்பு. அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு. இப்ப சொல்றேன்டி, இந்த ஜென்மத்துல என் பொண்டாட்டினா அது நீ மட்டும் தாண்டி.
என்ன பிரீத்தி, கிருஷ்ண மாமா என்னடலாமோ பேசிட்டு இருக்காரு. இங்க நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம், இவர் என்னடானா காதல் வசனமா அடிக்கிட்டு இருக்காரு. அமிர்தா, ஒழுங்கா வாய மூடிட்டு இருந்துரு. நானே இங்க வயித்தெரிச்சல்ல நின்னுட்டு இருக்கேன். சும்மா எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்திட்டு இருக்காத. அப்படி நான் என்னடி பண்ணிட்டேன்? அவர்தான் நம்ம எல்லாரும் நிக்கிறோம், இது கூட தெரியாம அந்த ரியா கிட்ட என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு. நீ சும்மா என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க.
இப்போ உங்களுக்கு என்னமா பிரச்சனை? என்ன பிரச்சனை? எனக்கு ஒரு யாருக்கும் கல்யாணம் ஆகல, அதுதானே பிரச்சனை.
கிருஷ்ணா என்ன பேசிட்டு இருக்க? இவ இல்லாம உன்னால வாழ முடியாதா என்ன? சும்மா உன் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க. நீ ஏதோ போனா போதுன்னு இவளை ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்து காப்பாத்தி இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்க. இவ என்னடானா இந்த வீட்டையும் இங்க இருக்க சொத்து பத்தையும் பார்த்துட்டு ஆன்னு வாயை பொழந்துட்டு உன்னை வளைச்சு போட பிளான் போட்டிருக்கா. இது கூட உனக்கு தெரியலையா கிருஷ்ணா? அவ பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுதான் உன்னை வளைச்சு போடவே திட்டம் போட்டிருக்கா. வீணா அவ வலையில விழுந்து சிக்கிக்காத.
போதும், நிறுத்துங்கம்மா. என் ரியாவை பத்தி எனக்கு தெரியும். நீங்க யாரும் அவளை பத்தி சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல.
என்னப்பா கிருஷ்ணா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? பெத்த அம்மானு கூட பார்க்காம உன் பாட்டுக்கு அடிக்கிட்டு இருக்க. உங்க அம்மா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, புரிஞ்சுதா? நீயே நல்லா யோசிச்சு பாரு. கல்யாணம் ஆகாத ஒரு பையன் கூட இப்படி எத்தனை நாள் இப்படி ஒரே வீட்டுல ஒரே ரூம்ல சிசி சிசி, இதெல்லாம் நல்ல குடும்பத்து பொண்ணுங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாளுங்களா? இதுல இருந்தே உனக்கு தெரிய வேண்டாம் இவளோட யோக்கியம் என்னன்னு? எந்த பொண்ணு இப்படி இருப்பா? ஆனா இவ இருக்காளே, போயும் போயும் இவளையா நீ விரும்புறேன்னு சொல்லிட்டு இருக்க? நினைக்கவே அசிங்கமா இருக்கு, அருவருப்பா இருக்கு.
அத்தை, இதுக்கு முன்னாடி எப்பவாச்சும் நான் உங்களை மரியாதை இல்லாம பேசியிருக்கேனா? இதுக்கப்புறம் என்ன மரியாதை இல்லாம பேச வச்சிடாதீங்க. ஒழுங்கா அமைதியா நிக்கிறதா இருந்தா நில்லுங்க, இல்லைன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. தேவையில்லாத வார்த்தை ஏதாச்சும் பேசுனீங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
பாத்தியா மீனாட்சி, பாத்தியா உன் பையன் எப்படி பேசுறான்னு பாத்தியா? கேவலம் இந்த அண்ணக்காவடிக்காக பெத்த அம்மா உன்னைய எதிர்த்து பேசுறான். சரி அத்தைக்காச்சும் மரியாதை கொடுப்பான்னு பார்த்தா என்ன அதுக்கு மேல கேவலமா பேசுவான் போலயே. வேண்டாம் கிருஷ்ணா, ப்ளீஸ் சண்டை போடாதீங்க. என்னால உங்க குடும்பத்துக்குள்ள எந்த சண்டையும் வேண்டாம், ப்ளீஸ். இப்படியே நடிச்சு நடிச்சு தானடி என் பையனை மயக்கி வச்சிருக்க.
ரியா சாரிடி, என்ன மன்னிச்சிருடி. நேத்து நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துடி. எனக்கு சந்தோஷத்துல வார்த்தையே வரல. ஆனா உண்மையாவே நான் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்டி. நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தடி. அதான் அதே மாதிரி நானும் உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணுன்ட்டு தான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்காக காலையிலே போயிருந்தேன்டி. அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு. இந்த கிஃப்ட் நான் உனக்காக தாண்டி வாங்கிட்டு வந்தேன்.
Krishna,
I love you Riya. நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி. இந்த ஜென்மத்துல நீ தாண்டி என் பொண்டாட்டி. I love you Riya.
ஐயோ கடவுளே, பிரீத்தி அங்க பாத்தியா கிருஷ்ணமாமா கையில தாலியோட தாலியோட நிக்கிறாங்கடி. ஐயோ அம்மா, என்னம்மா பாத்துட்டே இருக்கீங்க? அவன் கையில தாலியோட நிக்கிறாமா, அந்த ரியா கழுத்துல கட்டிட போறான். கிருஷ்ணா,
ரியா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதம் தானே?
கல்யாணம் பண்ணிக்கலாம் கிருஷ்ணா, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என் நாளும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
டேய் கிருஷ்ணா, என்னடா பண்ற? அம்மா அங்க பாத்தீங்களா? அவன் ஏன் முன்னாடி அந்த ரியா கழுத்துல தாலிய கட்டுறான்? எல்லாரும் போட்டுட்டு அமைதியா நின்னா என்னம்மா அர்த்தம்? நான் என்ன பண்றது பிரீத்தி? இந்த கிருஷ்ண பையன் கையில தாலியோட வருவான்னு நான் என்ன கனவா கண்டேன்? ஐயோ, இத போக்க போக்க எனக்கு பொத்திக்கிட்டு வருதே.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே. உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே. உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன்.
இப்ப எனக்கும் என் ரியாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைச்சீங்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
கிருஷ்ணா, நீ பண்றதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா? பெத்த அம்மா முன்னாடி ஒரு புள்ள பண்ற காரியமா இது?
ஏமா ஏன் இப்ப இவ்ளோ கோவப்படுறீங்க? நீங்க தானே எனக்கு கல்யாணம் நடக்கணும் கல்யாணம் நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்க. இப்ப உங்க கண்ணு முன்னாடி தான் என் கல்யாணம் நடந்திருக்கு. அது நினைச்சு நீங்க சந்தோஷம் தானே படணும். அதை விட்டுட்டு ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
கிருஷ்ணா, நீ இன்னுமா அவளை நம்பிட்டு இருக்க? அவ நம்ம கிட்ட இருக்க சொத்து சுகத்தை போட்டுதான் உன்னை எப்படியாச்சும் வளைச்சு போடணும்னு வளைச்சு போட்டிருக்கா. நீயும் அது தெரியாம அவ கழுத்துல தாலியை கட்டி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட கிருஷ்ணா.
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உனக்கே தெரியும். அப்ப புரியும் இந்த அம்மா சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு.
போதும், நிறுத்துங்கம்மா. சும்மா எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு தெரியும் என் ரியாவை பத்தி. யாரும் எந்த ஒரு கிளாஸும் எடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. ரியா, நீ ரூம்குள்ள போ. நீ இங்கேயே நின்னுட்டு இருந்தா உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி இவங்க ஏதாச்சும் பேசிட்டே தான் இருப்பாங்க. எதையும் கண்டுக்காத, நீ உள்ள போ.
சரி கிருஷ்ணா. ஏய் நில்லுடி, எங்கடி போற?
அம்மா, இப்பதானே உங்க கண்ணு முன்னாடி தாலி கட்டினேன். இப்ப அவ என் பொண்டாட்டி, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ரியா, உன்னை உள்ள போன்னு சொன்னேன்.
சரி கிருஷ்ணா.
என்ன எல்லாரும் சும்மா என்னைய பார்த்து முறைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வேற வேலை இருந்தா போய் பாருங்க.
ஏ பிரீத்தி, கிருஷ்ணா மாமா நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து தாண்டி முறைக்கிறாரு.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் என்ன இங்கேயே ஆன்னு வாய புலந்துட்டு நிக்கிறீங்க? என்ன உங்களுக்கு கொடுத்த டைம் தான் முடிஞ்சு போச்சுல்ல? எப்ப வீட்டை விட்டு கிளம்ப போறீங்க?
அது கிருஷ்ணா மாமா வீட்டை விட்டு கிளம்பணுமா என்ன?
என்ன சொன்ன?
இல்ல இல்ல, இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம்.
இன்னும் 10 நிமிஷத்துல, 10 நிமிஷத்துல ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறீங்க. என்ன எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா இல்லையா?
எல்லாம் பண்ணியாச்சு.
10 நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ள மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே கிளம்புற வழிய பாருங்க. வெளியே போயாச்சும் ஒழுங்கா திருந்தி வாழ்ற வழிய பாரு. ஆமா, கையில என்னது?
கையில அது கிரீட்டிங் கார்டு.
கிரீட்டிங் கார்டா? எங்க குடு பாப்போம்.
இல்ல, அது அது ஒன்றும் இல்லை.
ஏய், அத குடுன்னு சொன்னேன். இந்த கார்டு இது எப்படி உன் கைக்கு வந்தது?
அது கிருஷ்ணா மாமா நேற்று நைட்டு உங்கள் ரூமுக்கு வந்தேன். அங்கே ரியா உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இதை ரெடி பண்ணி வச்சிருந்தா, அதை தான் நான் பார்த்து எடுத்துட்டேன்.
ஏய், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்ல? இப்படி அறிவு கட்டத்தனமா நடந்திருக்க. ரியா எனக்காக கொடுக்கணும்னு வச்சிருந்திருக்கா, அத நீ எதுக்கு எடுத்துட்டு வந்த? நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? அப்ப இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம். நீ தான் இதுங்க எல்லாரையும் தூபம் போட்டு நல்லா ஏத்தி விட்டுருக்க, அப்படிதானே?
இல்லை இல்லை, அது
உடச்சி போய மூடு. உன்னெல்லாம் கொன்னு போட்டா கூட என் ஆத்திரம் அடங்காது. இப்பவே இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்புறீங்க. வெளியே போடி.
கிருஷ்ணா மாமா.
சீ, வாய மூடு. ஏதாச்சும் பேசுன பல்ல உடச்சிருவோம் உடச்சி. இப்பவே இந்த நிமிஷமே இந்த ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போறீங்க.
அம்மா, கிருஷ்ண மாமா சொல்லிட்டு போனதை கேட்டீங்களாமா? இப்படி அமைதியாவே இருந்தா என்னம்மா அர்த்தம்? நான் என்னடி பண்றது? இந்த பிரச்சனையை அப்படியே ஊதி பெருசாக்கி அந்த ரியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலான்னு பார்த்தா எல்லாம் தலைகீழா நடந்துட்டு. ச்சே! ஐயோ ஆமாமா, இந்த ரியா பிரச்சனையில எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறத பத்தி மறந்துருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த கிருஷ்ண மாமா கரெக்டா ஞாபகம் வச்சு இன்னும் 10 நிமிஷத்துல இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லியிருக்காரு. ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன பிரீத்தி அமைதியாவே இருக்க? என்ன என்னடி பண்ண சொல்ற? இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். நம்ம போகல இவனுங்களே நம்மள கழுத்து பிடிச்சு அசிங்கப்படுத்தி வெளியே தள்ளிடுவானுங்க. அதுக்கு நம்மளே வெளியே போய் தொலைறது எவ்வளவு மேலு. ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, அப்பா நல்ல ஹாஸ்டலா தான் பாத்திருக்காரு. கொஞ்ச நாளைக்கு இருங்க, அதுக்கப்புறம் இவ ஏதாச்சும் பிளான போட்டு உங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்குள்ள நான் கூப்பிட்டு வரேன். போதும், நிறுத்துங்கம்மா. சும்மா இதையே எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருங்க. ஆனா ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல. எல்லா இடத்துலயும் நான் தோத்துக்கிட்டே தான் இருக்கேன். ச்சே, பொறுமையா இரு பிரீத்தி. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்கிறது? எப்ப பார்த்தாலும் பொறுமையா இரு பொறுமையா இருன்னு கடைசியில நான் இந்த வீட்டை விட்டு போற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்க. ச்சே. அப்ப கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணுமா? ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? எல்லாம் ஒன்னால தாண்டி. இப்ப அழுது நடிச்சு என்ன பிரயோஜனம்? அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அமிர்தா, எப்படியாச்சும் உங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது ஏன் பொறுப்பு. இப்ப நீங்க கிளம்புங்க, எல்லாத்தையும் இந்த அம்மா பாத்துக்கிறேன். சரிம்மா. நீங்க எல்லாரும் அனுபவிப்பீங்க. என் பொண்ணுங்களையும் இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டல, அனுபவிப்பேடா அனுபவிப்ப.
வீட்டுல நடக்கிற பிரச்சனையை பார்த்தாலே தலை சுத்துது. என்னதான் நடக்குதோ ஒண்ணுமே புரியல. ஏன் தான் அந்த அம்மா எப்படிலாம் நடந்துக்கிறாங்களோ தெரியல. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. நான் நல்ல பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போதான் எனக்கு ஒண்ணு ஒண்ணா புரிய வருது. இன்னைக்கு ரியா அன்னைக்கு நடந்த அதே நிலைமை நாளைக்கு வெண்ணிலாக்கும் நடக்கும். நானும் வெண்ணிலாவும் கான்ட்ராக்ட் போட்டு தான் மேரேஜ் பண்ணியிருக்கோம்னு இந்த வீட்டுல யாருக்காச்சும் தெரிஞ்சது அவ்வளவுதான். வெண்ணிலாக்கும் இதே நிலைமை தான். என்னால பாவம் அவளும் கஷ்டப்பட போறா. நான் கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்திருக்கணும். இந்த வீட்டுல உள்ள எல்லாரும் இப்படித்தானே தெரிஞ்சோம். நான் இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கவே கூடாது. இது கண்டிப்பா வெண்ணிலாவை தான் பாதிக்கும். இந்த உண்மை மட்டும் யாருக்காச்சும் தெரிஞ்சா வெண்ணிலா நிலைமை என்ன ஆகும்? என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. பாவம் என்னால அவ எந்த அளவுக்கு கஷ்டப்பட போறாலோ தெரியலையே. முட்டாள் முட்டாள் முட்டாள்தனமா ஒரு முடிவு எடுத்துட்டேனே. எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் நீ என்ன கல்யாணமே பண்ணிக்கிட்ட வெண்ணிலா. ஆனா இந்த வீட்டுல அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லாருமே உன்னை அசிங்கம் தான் படுத்துவாங்க. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
என்னாச்சு இவருக்கு? அப்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், எதையோ யோசிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்காரு. சூர்யா மாமா, நான் கூப்பிடுறது இவருக்கு கேக்குதா இல்லையா? சூர்யா மாமா?
ஆ வெண்ணிலா, நீ எப்ப வந்த?
இல்ல, நான் அப்பவே வந்துட்டேன். என்ன, நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்க எதையோ யோசிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லை வெண்ணிலா, சும்மாதான்.
என்னாச்சு சூர்யா மாமா? வீட்டுல நடந்த பிரச்சனையை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமா, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அம்மா ஏன் இவ்வளோ மோசமா பேசுனாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை வெண்ணிலா.
பரவாயில்ல விடுங்க, நல்லது தானே நடந்திருக்கு. கிருஷ்ணா சார் ரியாக்கா கழுத்துல தாலி கட்டிட்டாங்க, இது நல்ல விஷயம் தானே. இவ்வளோ நாள் வர வேணா அவங்க கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இன்னைக்கு நம்ம எல்லாரும் முன்னாடியும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான் வெண்ணிலா, இருந்தாலும் அம்மா அப்படிலாம் பேசியிருக்க கூடாதுல்ல, அதனாலதான் யோசிச்சுட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை.
சரி விடுங்க, அவங்க இப்படியெல்லாம் பேசுறது புதுசா என்ன, எப்பவுமே அப்படிதானே. அப்புறமா என்ன?
கரெக்டு தான் வெண்ணிலா, இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்த மாதிரி இருந்தது. வேற ஒன்றும் இல்லை வெண்ணிலா. எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு கப் காஃபி மட்டும் போட்டு எடுத்துட்டு வரியா?
ம் சரி. என்னாச்சு இவருக்கு? ரியாக்காக்கும் கிருஷ்ணா சாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ இவர் சந்தோஷம் தானே படணும், ஏன் எதையோ யோசிச்சுட்டே இருக்காரு? என்னமோ நமக்கு என்ன தெரியும். சரி, காஃபி கேட்டாரு, காஃபி போட்டு போய் கொடுக்க வேண்டியதுதான்.
ஏய், என்னடா நடக்குதுங்க? அதான் மச்சான், எனக்கும் ஒண்ணுமே புரியல. ஆனா ஒண்ணுடா மச்சான், இந்த வீட்டுல மட்டும்தான்டா வித்தியாச வித்தியாசமா பிரச்சனை நடக்குது. மச்சான், எனக்கே சத்தியமா ஒண்ணுமே புரியலடா. நான் கூட என் அண்ணன் அண்ணிய கல்யாணம் பண்ணி தான் கூப்பிட்டு வந்தான்னு நினைச்சேன். அண்ணி கழுத்துல தாலியெல்லாம் போட்டிருந்ததை பார்த்த உடனே நானும் அண்ணனுக்கும் அன்னிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தான்டா நினைச்சேன். மச்சான், உன் அண்ணன் நம்ம எல்லார் மண்டையிலையும் நல்லா மிளகா வரைச்சிருக்கான், வேற ஒண்ணும் இல்ல. சரி விடுடா மச்சான், ஏதோ ஒண்ணு. இப்ப வச்ச ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சே, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். டேய், இருந்தாலும் உன் நொன்னம் பண்ணது ரொம்ப ஓவர்டா. கல்யாணமே ஆகலையா, அதுக்குள்ள அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பொண்டாட்டி தாசனாவே ஆயிட்டு இருந்தானடா. லவ் மச்சான், லவ், வேற ஒண்ணும் இல்ல. அட போடா, உங்களுக்கு அமையுது, எனக்கு அமைய மாட்டேங்குதே. என்னடா சொன்ன? இல்ல மச்சான், இல்ல, அது உன் அண்ணன் நான் நினைச்சுதான் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு. பால் என்ன பீரே அடிக்கும் போல. சரி விடு மச்சான், புலம்பாத புலம்பாத. மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம்டா, கேட்டா திட்ட மாட்டல்ல? கேட்க வேண்டாம்னா என்ன விடவா போற, கேட்டு தொலை. இல்ல மச்சான், நீயாச்சும் ஆபி சிஸ்டருக்கு தாலியை கட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தியா? இல்லைன்னா வேற எதுவும் குழப்பம் நடந்துச்சாடா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட இப்பவே சொல்லிரு. நாலு பேர் ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்துன்னா நான் தானே வந்து நிக்கணும், அதனாலதான் கேக்குறேன் மச்சான்.
மச்சான், ஒருத்தனுக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்கிட்ட வசமா வாங்கிக்கிட்ட போறான். யாருக்கு மச்சான்? என் கண்ணு முன்னாடி தான் நிக்கிறான். அவனுக்கு கன்ஃபார்மா இன்னைக்கு நேரம் சரியில்லைதான். நல்ல மூக்க உடைச்சு விட போறான் பாரேன். மச்சான் யாரடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அது எப்படி புரியும்? மூக்க உடைச்சா நல்லா புரியும். ஏண்டா மூக்கு பொடப்பா இருந்தா உனக்கு இப்படிதான் யோசிக்க தோணுமா? யாரு என்னையா மச்சான் சொல்ற? என்ன மச்சான், நான் அப்படி என்ன தப்பா கேட்டுட்டேன்? உன் அண்ணன் கல்யாணமே பண்ணாம ரியாக்காவை கூப்பிட்டு வந்திருக்கான். சரி, நீயும் அந்த மாதிரி அபி சிஸ்டர் எதுவும் கூப்பிட்டு கிஃப்ட் வந்துட்டியோ இல்ல எல்லாம் இது நீங்க போட்ட பிளானா என்னன்னு தெரியல, அதனாலதான் மச்சான். கொழுப்புடா கொழுப்பு. ஏண்டா நடந்ததுதான் உனக்கு எல்லாம் தெரியும்ல, அப்புறம் என்னடா தெரியாத மாதிரியே கேட்டுட்டு இருக்க? அதுக்கு இல்ல மச்சான், இந்த காலத்துல யாரையும் நான் போக முடியல, அதனாலதான் கேட்டேன் மச்சான். டேய் ஒழுங்கா ஓடிரு, வீணா என்கிட்ட அடி வாங்கிறாத. மச்சான், நம்ம அழகா இன்னைக்கு காலையில வீட்லயே இருந்திருக்கலாம்டா. தேவையில்லாம வெளியே போயிட்டு இந்த ஃபைட் சீன் எல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். டேய் என்னடா சொல்ற? இல்ல மச்சான், நடந்த பிரச்சனைய அபி சிஸ்டர் சொல்லும் போதே அப்படியே திக்கு திக்குன்னு இருந்ததே. நேர்ல மட்டும் பாத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, அதனாலதான். என்னது நல்லா இருந்திருக்குமா? டேய் ஐயோ அது சொல்லல மச்சான், ஓ அண்ணன் தாலி கட்டுறதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும்ல, அதைத்தான் சொன்னேன். இல்லடா, கன்ஃபார்மா உனக்கு நேரம் சரியில்லை, என்கிட்ட அடி வாங்காம நீ போக மாட்டான்னு நினைக்கிறேன், ஒழுங்கா ஓடி போயிரு. ஆமா மச்சான், எனக்கு இன்னைக்கு என் வாயில சனி இருக்குன்னு நினைக்கிறேன். தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன்ல, நம்ம அப்புறம் பேசலாம், அப்புறம் பார்க்கலாம் மச்சான். போய் தொலை. பாய்டா மச்சான். இருந்தாலும் காலையில வெளியே போகாம வீட்லயே இருந்திருக்கலாம். ச்சே, சம்பவம் மிஸ்ஸிங். அடிங்கொய்யால வீணா என்கிட்ட அற வாங்கிறாதடா. நான் கிளம்புறேன் மச்சான், கிளம்புறேன், பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நம்ம சப்ஸ்கிரைபரோட தங்கச்சி பையனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று நம்ம வீடியோ போட முடியல, அதனால விஷ் பண்ண முடியல. Sorry sister. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தில்ஷாத் குட்டி, நீங்கள் எப்பவும் ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கணும்.
ஹாப்பி பர்த்டே தில்ஷாத் குட்டி.
அப்புறம் நேற்று நம்ம இன்னொரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கும் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஹாப்பி பர்த்டே கோகிலா சிஸ்டர், நீங்க எப்பவும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கோகிலா சிஸ்டர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க.
Hi Suganth, hi Sudhith, hi Nidharshini, hi Mary, hi Geetha, hi Jaya,
Hi Mariammal, hi Murugan, hi Vishal.
Friends, இன்னைக்கு இந்த எபிசோட் எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.